அவனா?
என்ன அது தெரியல. வெயிட்டா என்ன வெயிட்டா?
அடிச்சு விடு, டைம் மட்டும் அடிச்சு விடு. பேட் கமெண்ட் அந்த அடிச்சு விடு.
போய்
நான் சாப்பிட்டேன். நாங்கள் சாப்பிட லேட் ஆகும் புரிகிறதுமா? உங்க நேம் தான் கேட்டிருக்கு. நேம் தான் சந்தோஷ்னு இருக்கேம்மா. மறுக்கா மறுக்கா என்னம்மா நேம் கேட்குற?
நீயும் அதுதானே? நீ எல்லாம் ஒரு ஆம்பளை எல்லாம் கிரைண்டிங் பண்ணி வச்சுக்கிறீங்க.
ஏன் அவன் தான் ஃபேக் அவனே என்ன பேசுற? டைம் அவுட் கூட டே குரா குட்டா அடிச்சு விட்றா.
போய் தரப்போ. அந்த பாம்பை இழுத்து வச்சு வெட்டினா சரியா இருக்கும் உங்களுக்கு. போ போ பைத்தியக்காரன். எங்கேருந்துடா வரீங்க டேய்?
ஏம்மா இட்ட சிபிஸ்தான்னு అందంగా సిగ్గు ఎందుకు అట్ట?
என்னால முடியல.
కాసేపు పండుకో చెప్తిని, అది వినలేదు నువ్వు. మరి ఏం చేయమంటావు చెప్పు నన్ను. కొంతసేపు పండుని చెప్తే విన్నావా?
சந்தோஷ், என்ன கதை சந்தோஷ்?
உமா பேசிட்டு இருக்காங்க சந்தோஷ் கிட்ட.
உமா என்ன ஊரு உமா? உமா என்ன ஊரு சொல்லுங்க.
కొంతసేపు పండుకో డాడీ, మా ఇట్లా పండుకో. ఏమే
சமைக்கணும் போய்.
పండుతా వద్దా?
சமைக்கணும்.
தோசை தானே ஊத்தணும், வேற என்ன பண்ண போற?
சாப்பிட போறேன், உங்களுக்கு சுட்டு கொடு.
என்னது முட்டை தோசையா? நாங்க துபாயில இருக்கோம்மா காவியா. நன்றி காவியா. நீங்க எந்த ஊர், என்ன பண்றீங்க, சாப்பிட்டீங்களா? சந்தோஷ் ஏதாவது கமெண்ட் பண்றீங்க? எனக்கு கமெண்ட் எதுவும் ஷோ ஆகலையா? பாத்துருவோமா? ம், நான் நினைச்சேன். பாரு டாடி, பாஸ்கர்லாம் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ கமெண்ட் போயிடுச்சு பாரு.
ம்.
My God, எவ்வளோ கமெண்ட்ஸ் போயிடுச்சுடா.
அது
இன்ஸ்டால எந்த ஊர்? ஐயோ, இந்தியால எந்த ஊரா? ஹாய் பாஸ்கர்.
மேடம் எப்பவுமே இன்ஸ்டா யூடியூப்ல இருப்பீங்க.
மெசேஜ் மெசேஜ் காட்டல பாஸ்கர், போயிட்டீங்களாப்பா?
சாரிப்பா.
நாங்க ஈரோடு.
நான் ரோடு போய் ரோடு வந்து.
ம். பவீன் தம்பி இருக்கீங்க, நன்றி நன்றி. ஹாய் நவரத்னம். மாமா என்ன தூக்கமான்னு பாஸ்கர் கேட்கிறார் டாடி. ம்.
இல்ல.
இல்லையா பாஸ்கர், முழிச்சுதான் இருக்காராம். பதில் சொன்னாரு பாருங்க, கேளுதா? இல்லம்மா சாப்பிடணுமா, தோசை ஊத்தி சாப்பிடணும், லேட் ஆகும்டா. சரிம்மா. தனுஷ் போட்டிருக்காங்க. சந்தோஷ் உமா ஃபேக் ஐடி இல்ல பாவம். ஃபேக் ஐடியா, ஃபேக் ஐடி பாவம். அப்படின்னு தனுஷ் யாரோ போட்டிருக்காங்க. ஹாய் விக்னேஷ் மூர்த்தி. தோசைப்பா இன்னைக்கு எங்க வீட்டில். நீங்க என்ன சாப்பிட்டீங்க? காவியா நீ என்ன சாப்பிட்ட?
உமா ஒரிஜினல் ஐடியில வாமா.
உமா அப்போ உமாபதியா மாறிடுவான், பரவாயில்லையா?